Hi friends, ARASEE 5 மெட்டல்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாடிக்கையாளர்களுக்கும் மொத்த வியாபாரிகளுக்கும் சில்லறை வியாபாரிகளுக்கும் ARASEE 5 மெட்டல்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வருஷம் வருஷம் நம்ம தீபாவளிக்கு வந்து ஒரு ஆஃபர் போடுவோம். போன வருஷமும் நம்ம போட்டிருந்தோம். இந்த வருஷமும் நம்ம வந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம பயன்பெறும் விதத்தில் தீபாவளி திருநாள் முன்னிட்டு, தீப திருநாள் முன்னிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போட போகிறோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயனுள்ள ஆஃபர். நம்ம வந்து ஸ்டோன் பேங்கிள் பற்றி தான் நம்ம வந்து அடிக்கடி பேசியிருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், ஸ்டோன் பேங்கிள் தான். ஸ்டோன் பேங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ஸ்டோன் பேங்கிள், ஒரு பேர் டெய்லி வேர் பேங்கிள், தினசரி நம்ம யூஸ் பண்ணுற வந்து ஒரு பேங்கிள் வந்து அது ஒரு பேர், ஆங்லெட், கொலுசு, இது எல்லாமே சேர்த்து மூணுமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபராக ஒன்லி 1000 ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஜஸ்ட்டு ஒரு 50 பேர்த்துக்கு மட்டும் நம்ம வாடிக்கையாளருக்கு, சிறந்த வாடிக்கையாளர்களுக்கு, நம்மளுடைய வேல்யூபிளான வந்து வாடிக்கையாளருக்கு கொடுக்கணுங்கிறதுனால தீபாவளிக்கு இன்றைக்கி நம்ம அதை லான்ச் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டோன் பேங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கலர் வெரைட்டிஸ் வந்து என்னென்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒயிட்டு, பிங்க்கு, அப்புறம் க்ரீனு, மல்டி, இந்த மாதிரி பல வகையான ஸ்டோன் வகைகளும் இருக்குது. 24, 26, 28, 210 வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் டெய்லி வேர் பேங்கிளும் பார்த்தீங்கன்னா 24, 26, 28, 210 அதுலேயும் இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆங்க்லெட்டில் பார்த்தீங்கன்னா 9, 9, 10, 11, 12, 13 இந்த வகையாலையும் நம்மகிட்ட இருக்குது. திருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆங்க்லெட்டில் மட்டும் நீங்கள் கேட்குற சைஸுக்கு என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் இப்போ தெரிவித்து இந்த ஆஃபரை இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது 20ஆம் தேதி 21ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர். இதையே நீங்கள் யூஸ் பண்ணணுன்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.